இந்த யூனிவர்ஸில் நம்ம மட்டும்தான் இருக்கோமா? நம்ம எப்படி இங்கே வந்தோம்? இங்கே உயிர்கள்லாம் எப்படி உருவாயிருக்கும்? முதல்ல உயிர்னா என்ன? நம்ம மில்கி வே Galaxy லேயே பில்லியன்ஸ் ஆஃப் பிளானட்ஸ் இருக்குது. அதில் நிறைய பூமியோட அளவுலேயே இருக்குது. அங்கெல்லாம் உயிர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அவ்வளோ தூரத்தில் இருக்க அந்த பிளானட்ஸ்லலாம் உயிர்கள் இருக்குமாங்கிறத நம்ம எப்படி இங்கேருந்து தெரிஞ்சுக்க முடியும்? நம்ம பூமியில் பார்க்குற உயிர்கள் மாதிரி தான் ஸ்பேஸ்லேயும் இருக்குமா? இல்லை அங்கே வேறு மாதிரியான உயிர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு பிளானட்ல எவ்வளோ சீக்கிரமாக லைஃப் உருவாக முடியும்? அப்படியே உருவானாலும் அது எவ்வளோ காலத்துக்கு நீடிக்கும்? எப்படி மற்ற பிளானட்ஸ்லலாம் லைஃப் இருக்க முடியும்னு நம்ம சொல்கிறோம்? நம்ம சூரியனை தாண்டி இருக்க மற்ற நட்சத்திரங்கள்லாம் கிரகங்களால் நிரம்பி இருக்கு. இந்த பிளானட்ஸ்லாம் நிறைய வெரைட்டிஸில் இருந்தாலும் பூமி சைஸ்லேயே இருக்க மாதிரி பிளானட்ஸ் நிறையவே இருக்குது. உடனே நம்ம மனசில் என்ன கேள்வி வரும்? இங்கெல்லாம் உயிர்கள் இருக்க வாய்ப்பு இருக்கா? நம்ம மில்கி வே Galaxy யில் உயிர்கள் நிரம்பி இருக்கலாம், நம்ம தான் இன்னும் கண்டுபிடிக்கல. இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு கேள்வி, உயிர் அப்படின்னா என்ன? லைஃப்னு நம்ம எதை சொல்கிறோம்?